திருப்பாடல் 24. தாவீது அரசர் பாடிய திருப்பாடல் இந்த திருப்பாடல். சிறப்பு வழிபாட்டிற்காக இயற்றப்பட்ட பாடல். உடன்படிக்கை பேழையை எருசலேம் நகருக்குள் கொண்டு வரும்போதும், இஸ்ராயேலின் கடவுளை ஆராதிக்கும் போதும், மக்கள் ஆலயத்திற்குள் பக்தியோடு வரும்போதும் பாடப்படும் சிறப்பு வழிபாட்டு பாடல் இந்த திருப்பாடல்.
பல்லவி. ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே. மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. நில உலகும் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம். ஏனெனில் அவரே கடல்கள் மீதும் அதற்கு அடித்தளமிட்டார். ஆறுகள் மீதும் அதை நிலைநாட்டினவரும் அவரே. பல்லவி. ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே. ஆண்டவரது மலையில் ஏற தகுதியுள்ளவர் யார்? அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார்? கறைபடாத கைகளும் மாசற்ற மனமும் உடையவர். பொய்த் தெய்வங்களை நோக்கி தம் உள்ளத்தை உயர்த்தாதவர். பல்லவி. ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே. இவரே ஆண்டவரிடம் ஆசி பெறுவார். தம் மீட்பராம் கடவுளிடமிருந்து நேர்மையாளர் என தீர்ப்பு பெறுவார். அவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே. யாக்கோப்பின் கடவுளது முகத்தை தேடுவோர் இவர்களே. பல்லவி. ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே.